சுந்தரம், சுந்தரம், விடுறாவனே விடுறாவனே, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? விடுறாவனே.
அவரை பிடிச்சு வெளியில இழுத்துட்டு போடா, அவனை அடிச்சு கொண்டாலும் கொண்டுடுவாரு.
சார், உங்களை காந்தியவாதி நினைச்சேன், ஆனா இப்படி காட்டு மிராண்டித்தனம் நடந்துக்கிறீங்களே.
காட்டு மிராண்டி தான் நான், காட்டு மிராண்டி தான் நான். காட்டு மிராண்டி ஆகிறதுக்கு யார் காரணம்? இவங்க அப்ப. அம்மா, நான் கொண்டுடுவேன்னு சொன்னீங்களே, இதோ நிக்கிறாளே நிக்கிறாளே, இவங்க அண்ணன் சாவுக்கு யார் காரணம்? இவங்க அப்ப. இவங்க அம்மா கொளுத்திட்டு செத்தாளே, அதுக்கு யார் காரணம்? இவங்க அப்ப. வேணும் வேணும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லடா, நாற்பது வருஷம் மரியாதையை கட்டி காத்து வந்த கிராமத்துல நாய் அடிச்சு துரத்துற மாதிரி அவமானப்படுத்தி என்ன அனுப்பிச்சாண்டா. அதுக்கு யார் காரணம்? இவங்க அப்ப. இப்ப மவன் வந்திருக்கான், தான் பங்குக்கு தான் ஏதாவது செய்யணும்னு. இவன
நிறுத்துங்க. அவர் அடிக்க நீங்க யாரு? அப்பாவா அண்ணனா? இப்ப நீங்க அவருக்கு வாத்தியார் கூட இல்ல, மறந்துட்டீங்களா? எனக்காக பேச நீங்க யாரு? ஏன் இல்லாத உரிமையை எடுத்துக்கிட்டு மிருகத்தனமா நடந்துக்கிறீங்க? நாடகத்துல எங்களை காதலர்களா நடிக்க சொன்னது நீங்க தான். முருகனை என்கிட்ட பாட்டு கத்துக்க அனுப்புனதும் நீங்க தான். மொத்தத்துல எங்க காதலுக்கு பாதை போட்டு கொடுத்ததே நீங்க தான். இப்ப மட்டும் ஏன் அதுக்கு குறுக்க நிக்கிறீங்க? யார காதலிக்கணும் கல்யாணம் செஞ்சுக்கணும்னு முடிவெடுக்க வேண்டியது நான், நீங்க இல்ல. முடிவா சொல்றேன், முருகனையும் என்னையும் உங்களால பிரிக்க முடியாது. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இதுக்கு மேலே இவரை அடிக்க நீங்க கையை ஓங்குனீங்கன்னா I'm sorry.
எனக்கு சொந்தம்னு சொல்லி எந்த இடம் கூட இல்லடா. அம்மா
சபாஷ் தேவகி, எக்ஸலண்ட் பெர்ஃபார்மன்ஸ். ஆனா உன்கிட்ட ஒரு குறை என்ன தெரியுமா? ஒண்ணு நீ பேசாமலே இருந்துடுற, இல்ல அளவுக்கு அதிகமா பேசுற. இப்ப நீ பேசுனது ரெண்டாவது ரகம்.
என்ன பொண்ணுமா நீ, இப்படி எல்லாம் பேசிருக்க கூடாது.
உனக்கு உன் குடும்பத்துக்கு எவ்வளவு உதவி செஞ்சிருக்காரு, எவ்வளவு அவமானங்களை தாங்கிக்கிட்டு இருக்காரு. உனக்கு கொஞ்சமாவது நன்றி இருந்தா இப்படி அறிவு கட்டத்தனமா நடந்திருப்பியா?
நன்றி கட்டவங்க மாத்திரம் இல்லம்மா, நாகரிகமான கூட இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. தேவகி, உன்னை பத்தி எவ்வளவோ உயர்வா நினைச்சேன். But you have shattered everything.
ஆமா தேவகி, என்ன அடிச்சது யார்? நம்ம வாத்தியார் தானே. நானே எல்லா அடியும் பொறுமையா வாங்கிட்டேன். ஏன் நம்ம கல்யாணத்தை அவரே நடத்தி வைப்பாருந்தா. ஆனா நீ இப்படி பேசி எல்லாத்தையும் கெடுத்துட்டியே.
போடி, அவர் கால்ல விழு, மன்னிப்பு கேளு, கூட்டிக்கிட்டு வா.
சார், என்ன சார் இது, இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
ரயில் ஏறி போறவங்களும் உண்டு, ரயில் ஏறி போறவங்களும் உண்டு. எனக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு, அதான் இங்க வந்துட்டேன்.
தேவகி உங்களை பேசினது மன்னிக்க முடியாத குற்றம் தான். அதுக்கு நானும் ஒரு காரணம் ஆயிட்டேன். எங்களை மன்னிச்சிருங்க சார். வாங்க சார், வீட்டுக்கு போலாம்.
உங்களை மன்னிக்கிறதுக்கு நான் யாருப்பா? கண்டிக்கிறதுக்கு அதிகாரம் இருந்தாதான் மன்னிக்கிறதுக்கு உரிமை உண்டு. எனக்கு தான் கண்டிக்கிறதுக்கே அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டாலே.
முருகனை அடிச்சிட்டீங்களேங்கிற ஆத்திரத்துல அறிவு கெட்டத்தனமா பேசிட்டு என்ன மன்னிச்சு வீட்டுக்கு வாங்க ஐயா.
தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்க ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சிட்டோம். எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு.
அதுக்கு நீங்க சம்மதிச்சா எங்களை மன்னிச்சு வீட்டுக்கு வாங்க ஐயா.
என்ன ஏன் வீட்டுக்கு கூப்பிடுறீங்க? திருப்பி இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கா? இத்தனை நாளா இந்த உயிரை கையில பிடிச்சி வாழ்ந்ததே உனக்காக தான். நீ ஏன் என் பேச்ச கேட்கல? கைத்தடியை வீசி எறிஞ்சிட்டு வந்த மாதிரி என் வாழ்க்கையை உதறிட்டு வந்திருக்க. என்ன கூப்பிடாதீங்க, நீங்க போங்க.
உங்களுக்கே இவ்வளவு பிடிவாதம் இருந்தா உங்ககிட்ட படிச்ச எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? அதுக்காக உங்க பேச்சை நாங்க மீற போறோம்னு நினைக்காதீங்க.
நீங்க விழுந்து சாக போற அந்த ரயில்ல உங்களுக்கு முன்னால நாங்க விழுந்து சாகுறோம்.
அன்னைக்கு சரி இன்னைக்கு சரி, உங்க காதலை பிரிச்சதுக்கு காரணம் அந்தஸ்து வித்தியாசம் இருக்கேங்கிறதுக்காக இல்லை. உங்க அப்பன் கையால இவ அநியாயமா செத்துறக்கூடாதே, அதுக்காக தான்.
வடங்க வண்டியில ஏறு.
முடியாது.
ஏறு.
அவன் வரமாட்டான்.
வர மாட்டானா? ஏய், பாத்திய கவனிங்கடா. ஏய், உனக்கு வேலை கிடையாது, இவ அனாதை பொண்ணு, அவளை வச்சு நீ எப்படி வேணாலும் பொழப்பு நடத்திக்க, எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனா என் பையனை கஸ்டமர் ஆக்காத. ஏய், வெளியூருங்கிறதுனால உங்க ரெண்டு பேரையும் சும்மா விட்டுட்டு போறேன், இல்ல தலைய சீவ சொல்லியிருப்பேன். ஏய் வாங்கடா.
அப்பா, என்ன வெளியே விடுங்கப்பா. அப்பா, என்ன வெளியே விட போறீங்களா இல்லையா? இல்ல நான் விஷம் குடிச்சு செத்துருவேன்.
<laughs> யாரடா பயமுறுத்துற? ஏய், நீ செத்தால எனக்கு கவலை இல்லடா. இந்த கல்யாணம் நடக்க கூடாது. சுந்தரவாத்தியோட போட்ட பந்தயத்துல நான் ஜெயிச்சாகணும்டா.
பாவி இப்படி பண்ணிட்டேடா. முருகா, ஐயோ முருகா, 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 ஐயோ ஐயா, ஐயா, ஐயோ ஐயா, என் புள்ள விஷத்தை குடிச்சிட்டான். உங்க பிடிவாதத்தால் அவன் சாக போறான். அவனை எப்படியாவது காப்பாத்துங்க ஐயா. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? இன்னுமா உங்க மனசு இறங்கல ஐயா. ஐயா, ஐயோ, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் ஐயா, என் புள்ளைய காப்பாத்துங்க. ராசா, ஐயோ என் ராசா, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் ஐயா? என் புள்ள கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கா ஐயா. ஐயோ, சீக்கிரமா டாக்டரை கூப்பிடுங்க ஐயா, டாக்டரை கூப்பிடுங்க.
ஹலோ டாக்டர், நான் தர்மலிங்க ஐயா வீட்டுல இருந்து பேசுறேன். முருகன் விஷம் குடிச்சிட்டான் போல இருக்கு, வாயில நுர தள்ளிக்கிட்டு இருக்கு. ஆமா, சீக்கிரம் புறப்பட்டு வாங்க.
உடனே ஹாஸ்பிட்டல் போகணும். உங்க பையன் உங்களுக்கு வேணுமா வேண்டாமா? புடிங்க, தூக்குங்க.
டாக்டர், நீங்க சொன்னபடி எல்லாத்தையும் கச்சிதமா நான் முடிச்சிட்டேன். இன்னும் ரெண்டு நிமிஷத்துல பையனை வெளியே அனுப்பிச்சிடணும்.
ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு, இப்ப அனுப்பிடுறேன்.
சரி டாக்டர்.
டேய் முருகா, எழுந்துடா எழுந்துடா. டேய் நீ வந்து போடா.
Sir thank you sir. நீ ஜாக்கிரதையா போப்பா. டேய் என்னடா இது?
வாங்கிக்கடா. வேட்டி சட்டடா, சீக்கிரம் வாடா. வாடா.
முதலாளி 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 முதலாளி, நாம மோசம் போயிட்டோம் முதலாளி.
என்னடா சொல்ற?
முருகன் தப்பிச்சு போயிட்டான்.
தப்பிச்சு போயிட்டானா? உள்ள இருக்கிறது
முருகன் தாலி கட்ட போயிட்டான்.
ஐயோ, என்னை விட்டுடுங்கடா. டே பாவிங்களா, டே கொன்னுடாதீங்கடா, வேண்டாடா டே. ஐயோ, என்ன டாக்டர் இது?
எனக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாம் இவங்க தான்.
ஐயோ, எல்லாம் கெட்டு போச்சே.
ரொம்ப thanks doctor, நல்லாவே நடிச்சீங்க.
மந்திரம் சொன்னது போதும், சீக்கிரம் தாலி எடுத்து கொடுங்க.